SRS வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு ரசிக பெருமக்களுக்கு என் இனிய மாலை வணக்கம். நான் ஸ்டோக் ஒன்றிலிருந்து ஶ்ரீதேவி அருளானந்தன். இன்று ஊர்கோல நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த SRS ஸ்தாபகர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டருக்கும் அவரது மனைவி அமுதா ரவிஷான் அவர்களுக்கும் அன்பு தொகுப்பாளினி நிரா சுரேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். இலங்கை திருநாடாம் நம் தாய் நாட்டில் மேல் மாகாணம் கொழும்பு மாவட்டத்தில் ஒரு புறநகரம் கொட்டாஞ்சேனை. இந்த பகுதிக்குத்தான் இன்று உங்கள் அனைவரையும் ஊர்கோலம் நிகழ்ச்சியை நான் அழைத்துச் செல்ல போகிறேன். பசுமையான வயல்வெளி, அழகிய நீரோடை, கண்ணு கெட்டிய தூரமெல்லாம் பச்சை பசேல் என பச்சை வண்ண சேலை கட்டி இளம் தென்றலுக்கு தலையசைக்கும் வயல்வெளி இல்லை என்றாலும் இங்கு வாழ்ந்த அனைவருமே எந்த குறையும் இன்றி மிகவும் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்தார்கள். இங்கு பலவித பொழுதுபோக்கு நிகழ்வுகளுக்கு இன்றும் குறை இருந்ததில்லை. பல வருடங்கள் நான் பிறந்து வளர்ந்த இடத்திலிருந்து பிரிந்து வந்தாலும் இப்பொழுது நினைத்தாலும் கூட அது மிகவும் பசுமையாக நிகழ்வாக என் மனதில் பதிந்துள்ளது. எங்கள் வீடு இந்த கொட்டாஞ்சேனையின் ஒரு மைய பகுதியில் அமைந்திருந்தது. சுற்றிலும் பல கோயில்கள், தேவாலயங்கள், புத்த விகாரைகள், பள்ளிக்கூடங்கள் மற்றும் பொது வாசிக சாலை, துறைமுகம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கொட்டாஞ்சேனை பகுதியானது ஜாதி மத பேதமின்றி பல மக்களும் பல மொழிகள் பேசும் மக்களும் ஒன்றாக கூடி வாழ்ந்த இடம் என்று சொல்லலாம். இதனாலவோ என்னவோ சிறு வயது முதலே அங்கு பேசப்படும் மற்ற மொழிகள் எங்களுக்கு சரளமாகவே பேச வந்தது. இந்த காரணமாக வெளி இடங்களுக்கு சென்ற போதிலும் எந்தவித தயக்கமும் இன்றி அந்தந்த மொழிகளில் பேசி பழகக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிட்டியது. எங்கள் வீட்டை சுற்றிலும் பல கோயில்கள், தேவாலயங்கள், புத்த விகாரைகள் அமையப்பெற்றிருந்தன. இங்கு முதலாவதாக ஸ்ரீ வரதராஜ விநாயகர் ஆலயம் பற்றி தெரிவித்தே ஆக வேண்டும். இந்த ஆலயம் எப்பொழுது நிறுவப்பட்டது என்பது பற்றி எனக்கு தெரியாது. எனக்கு நினைவு தெரிந்த காலத்திலிருந்து நான் சென்று வரும் ஒரு ஆலயம் இது. எங்கள் வீட்டுக்கு மிகவும் அருகாமையில் இருந்தபடியால் எப்பொழுது வேண்டுமானாலும் நாங்கள் போய் வரக்கூடியதாக இருந்தது. இங்கு மூலஸ்தானத்தில் ஸ்ரீ வரதராஜ விநாயகப் பெருமான் எழுந்தருளியுள்ளார். அத்தோடு இரு புறங்களிலும் கபாலீஸ்வரர் மற்றும் கற்பகாம்பாள் அம்மன் அருள்பாலிப்பார்கள். இங்கு முருகன் மற்றும் இதர தெய்வங்களுக்குரிய சன்னிதானங்களும் இருந்தன. முக்கியமாக சொல்லப்போனால் அந்த கோவிலுக்குள் ஒரு அரச மரம் இருக்கும். இந்த அரச மரத்துக்கு அடியிலும் ஒரு பிள்ளையார் வீற்றிருப்பார். இந்த அரச மரத்தை சுற்றி வந்து அதன் பக்கத்தில் இருக்கும் மணியை அடிப்பதென்றால் எங்களுக்கு சிறு வயதில் மிகவும் பிடித்தமான ஒரு விடயமாக இருந்தது. இந்த கோயிலில் திருவிழாக்கள் பற்றி கூறுவதென்றால் ஆவணி மாதத்தில் திருவீதி உலா நடைபெறும், திருவெம்பாவை நடைபெறும், நவராத்திரி தினங்களில் வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த திருவிழாவானது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. கொட்டாஞ்சேனை வாழ் அனைத்து மக்களும் இந்த திருவிழாக்களில் வந்து கலந்து சிறப்பிப்பார்கள். ஆவணி மாதத்தில் இடம்பெறும் தேர் திருவிழாவானது இந்த ஆலயத்தில் மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு திருவிழாவாகும். அன்று ஆலயத்தின் உற்சவமூர்த்தி மாலை 6 மணி 7 மணி அளவில் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு அந்த கொட்டாஞ்சேனை பகுதியை முழுவதுமாக சுற்றி திரும்பவும் ஆலயத்துக்கு வருவார். இவர் எங்கள் வீட்டருகில் வரும்போது எப்படியும் 1 மணி 2 மணி ஆகிவிடும். அது வரைக்கும் நாம் அனைவரும் இவருக்காக காத்திருப்பது வழக்கம். அடுத்ததாக எங்கள் வீட்டுக்கு அருகாமையிலே உள்ள ஸ்ரீ முத்துமாரி அம்மன் தேவஸ்தானம் பற்றி உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறும் எனக்கு சரியாக தெரியவில்லை. இருப்பினும் சிறு வயது முதலே இந்த ஆலயத்துக்கு நான் சென்று வந்துள்ளேன். இங்கு முக்கியமாக மாசி மாதத்தில் நடைபெறும் மாசி மக உற்சவம், பாற்குட பவனி, நவராத்திரி தினங்களில் நடைபெறும் நவராத்திரி உற்சவங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்கிருக்கும் அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக கருதப்படுகிறார். இந்த ஆலயத்தில் நவராத்திரி தினங்களில் 9 நாளும் சிறப்பு பூஜைகள் அம்மனுக்கு நடைபெறும். 9 நாளும் விதவிதமான அலங்காரத்துடன் அம்மன் காட்சியளிப்பார். இந்த ஆலயத்தில் நடைபெறும் இந்த நவராத்திரி தினத்தில் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும். அதாவது இந்த 9 நாளில் மகாலட்சுமிக்குரிய நாட்கள் 3 இருக்கிறது அல்லவா, அந்த 3வது நாள் தனலட்சுமி பூஜை இங்கு விசேஷமாக நடைபெறும். அன்றைய தினம் அம்மனுக்கு அர்ச்சிக்கப்பட்ட நாணயத்தில் ஒன்றை எங்களுக்கு அந்த குருக்கள் தருவார். இந்த நாணயத்தை பெறுவதற்காகவே பெரும்பாலான பெண்கள் கூட்டம் அன்றைய தினம் இந்த ஆலயத்துக்கு வந்து சேர்ந்து விடுவார்கள். இந்த ஆலயத்தில் அன்றைய தினம் இந்த அர்ச்சிக்கப்பட்ட நாணயத்தை பெறுவதே பெரும் ஒரு கடினமான விடயம் என்றே நான் கூறுவேன். அந்த அளவுக்கு இந்த ஆலயத்தில் அன்றைய தினம் கூட்டமாக இருக்கும். அடுத்ததாக மானம்பு நிகழ்வு நடைபெறும். இந்த நிகழ்வு எங்களது தெருவிற்கு அருகிலுள்ள முச்சந்தியில் வைத்து செய்வார்கள். இதில் வந்து ஒரு வாழை மரத்தை வைத்து அந்த அம்மன் வந்து மகிஷாசுரனாக நினைத்து இந்த வாழை மரத்தை வெட்டுவது தான் ஐதீகம். இந்த நிகழ்வு கூட மிகவும் சிறப்பாக நடைபெறும் அன்றைய தினம்.
இந்த நிகழ்விற்கும் அக்கம் பக்கத்தில் உள்ள அனைவரும் வந்து கூடி நின்று இதை பார்த்து ரசிப்பார்கள் இந்த நிகழ்வை. இப்படியான பல விடயங்கள், பழைய திருவிழாக்கள் இந்த ஆலயத்தில் நடைபெறும். அடுத்ததாக எங்கள் வீட்டுக்கு மிகவும் அருகாமையில் பல பாடசாலைகள் அமைந்திருந்தன. குறிப்பிட்டு சொல்ல போனால் குட்ஷெபர்ட் கான்வென்ட் என்று அழைக்கப்படும் கன்னியர் மடம், இது 1869களில் இத்தாலிய பேராயர் மற்றும் பிரெஞ்சு அன்னை யுப்ரேசியாவின் முயற்சிகளால் நிறுவப்பட்ட ஒரு பாடசாலை, பெண்கள் கல்லூரி. இது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பாடசாலை கொட்டாஞ்சேனையில். மற்றும் அதை தவிர புனித லூசியஸ் பாடசாலை மற்றும் பெனடிக்ட் கல்லூரி, இவைகள் இரண்டும் ஆண்கள் பாடசாலைகள். இவைகளும் மிகவும் பிரசித்தி பெற்ற பாடசாலைகள் ஆகும். இந்த பாடசாலைகள் விடும் நேரங்களை பார்த்தீர்களானால் இந்த வீதிகள் ஒரு திருவிழா கோலமாகவே இருக்கும். அந்த நேரங்களில் இந்த வீதிகளுக்குள் போய் வருவது என்பது மிகவும் கடினமான விடயமாக இருக்கும். பாடசாலைகள் விட்டு வரும் மாணவ மாணவியர் ஒரு புறம், அவர்களை வீடு கொண்டு சேர்க்க வந்திருக்கும் அன்னையர் தந்தையர் ஒரு புறம் என்று இந்த வீதிகளுக்குள் இந்த நேரங்களில் சென்று வருவது என்பது மிகவும் கடினமான ஒரு விடயமாகவே இருக்கும். இந்த புனித லூசியா கல்லூரிக்கு அருகாமையில் அமைந்துள்ள புனித லூசியா பேராலயம் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது இலங்கையின் கொழும்பு ரோமன் கத்தோலிக்க உயர்மறை மாவட்டத்தின் பேராலயின் இருப்பிடமாகும். இந்த பேராலயம் கொழும்புக்கு வடகிழக்கில் கொட்டாஞ்சேனையில் அமைந்துள்ளது. இது ஒரு டச்சு ஆக்கிரமிப்பின் போது கட்டப்பட்ட வழிபாட்டிற்கான ஒரு ஆலயமாக சொல்வார்கள். கன்னி மற்றும் தியாகி புனித லூசியின் பெயரிடப்பட்டு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கத்தீட்ரல் இலங்கையின் பழமையான மற்றும் மிக பெரிய திருச்சபை என்று கருதப்படுகிறது. இதன் முகப்பு பாரிய அயனிக் தூண்களில் உள்ளது மற்றும் 7 சிலைகளால் அலங்கரிக்கப்பட்ட கத்தீட்ரலின் உச்சியான குவிமாடத்திற்கு மகுடம் சூட்டிய கான்கிரீட் விளக்கில் உள்ள சிலுவை வானத்துக்கு எதிராக நிழலும் உருவமாக இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். இந்த ஆலயத்தில் இடதுபுறத்தில் சரணாலயத்துக்கு முன்னால் அவர் லேடி ஆஃப் கொட்டேனா என்று அழைக்கப்படும் ஒரு தனித்துவமான இரண்டு நிறமுள்ள மெடோனா உள்ளது. இது வருடாந்திர கொண்டாட்டங்களின் போது ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகிறது. வெள்ளை பளிங்கு கற்களால் ஆன பலிபீடங்கள் தேவாலயத்தின் குறுக்கு வெட்டுக்களில் அமைந்துள்ளன. இவற்றுக்குள் நினைவு சின்னங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. அடுத்து நான் உங்களை ஸ்ரீ பொன்னம்பலவாணேஸ்வரர் கோவிலுக்கு அழைத்துச் செல்ல போகிறேன். இந்த கோயில் இலங்கையில் பிரித்தானிய ஆட்சியின் போது இலங்கையில் சுதந்திரத்திற்காக போராடும் போது உயிர் நீத்த பொன்னம்பலம் முதலியார் என்பவரால் கட்டப்பட்டது.
அப்பொழுது இது ஒரு சிறிய கோயிலாக அமையப்பெற்றிருந்தது. இந்த கோயில் பண்டைய திராவிட கட்டிடக்கலை பாணியை வெளிப்படுத்துகிறது. 1905ஆம் ஆண்டில் பொன்னம்பலம் முதலியாரின் மகன் இக்கோயிலை பெற்றார். பொன்னம்பலம் ராமநாதன் என்று இவரை அழைப்பார்கள். இவர் ஒரு புகழ்பெற்ற இலங்கை தமிழ் வழக்கறிஞர், அரசியல்வாதி மற்றும் இலங்கையின் சொலிசிட்டர் ஜெனரல் ஆவார். இன்று நாம் காணும் கோவில் சர் பொன்னம்பலம் ராமநாதனால் கட்டப்பட்ட கோயிலாகும். நம் நாட்டில் இன்றும் இருக்கும் மிகச் சில கிரனைட் கோயில்களில் இதுவும் ஒன்று. கல்லால் கட்டப்பட்டதாலும் எண்ணெய் விளக்குகளில் சுடர்களால் மட்டுமே ஒளியூட்டப்பட்டதாலும் இந்த கோயில் மிகவும் இருட்டாக இருக்கும். மரக்கதவுகள் வழியாக நீங்கள் நுழையும் போது ஒத்திசைக்கப்பட்ட மந்திர உச்சாடனமும் மணிகளின் ஒளியும் உங்கள் காதுகளை நிரப்பும். இக்கோயிலில் காணப்படும் சுவர்களும் கல் தூண்களும் நுணுக்கமான செதுக்கப்பட்ட இந்த கோவில் ஒரு உயரமான கோபுரம் உள்ளது. அதில் அலங்கார வளைவுகள் மற்றும் செதுக்கப்பட்ட தூண்களில் அன்னங்கள், மயில்கள், பசுக்கள், கடவுள்கள் மற்றும் தேவியர்களின் செதுக்கப்பட்ட சுவர்களையும் கொண்டுள்ளது. பிரதான சந்நிதி மற்ற சந்நிதிகளால் சூழப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட நேரங்களில் வெவ்வேறு சடங்குகளும் இங்கு நடக்கப்படுகின்றன. கோவிலுக்குள் நுழையும் போது நுழைவாயிலுக்குள் அருகில் உள்ள உயர்த்தப்பட்ட படியில் கால் வைக்க கூடாது என்பது காலங்காலமாக இருந்து வருகிறது. மாறாக அதை கடந்து செல்ல வேண்டும். கோவிலுக்குள் மக்கள் அமர்ந்து புகைப்படம் எடுக்க இங்கு அனுமதிப்பதில்லை. அழிப்பவரும் மாற்றுபவருமான சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது இந்த கோயில். இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக ஆற்றலை வெளிப்படுத்தும் ஒரு கோவிலாகும். அதனாலேயே பல பக்தர்களையும் ஆன்மீக சாதகர்களையும் ஒரே மாதிரியாக இந்த கோயில் ஈர்க்கிறது என்பலாம். நீங்கள் ஏன் இந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பதை நான் இப்பொழுது சொல்கிறேன். நேர்த்தியான திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு சாட்சி இந்த கோயில். சிக்கலான கல் சிற்பங்கள், உயர்ந்த தூண்கள் மற்றும் துடிப்பான சுவரோவியங்கள் கோவிலை அலங்கரிக்கின்றன. இது உங்களை கலை தேர்ச்சியின் கடந்த காலத்துக்கு கொண்டு செல்ல. அதன் அமைவிடம் கொழும்பில் ஒரு மையப்பகுதியில் இருந்த போதிலும் கோவில் நகரத்தில் சத்தம் மற்றும் குழப்பத்திலிருந்து விடுபட்டு அமைதியான சூழ்நிலையில் மூழ்கி பிரார்த்தனை செய்யக்கூடிய விதமாக அமைந்திருக்கிறது. பாரம்பரிய இந்து சடங்குகள் மற்றும் பழக்க வழக்கங்களை அனுபவிக்கவும் பூஜைகளில் பங்கேற்கவும் ஆண்டு முழுவதும் கொண்டாடப்படும் துடிப்பான திருவிழாக்களை காணவும் பல பக்தர்கள் ஆண்டுதோறும் இங்கு வருவது வழக்கம். இந்த கோவிலின் கருவறையில் சிவபெருமானை குறிக்கும் புனித லிங்கம் அமைந்துள்ளது.
இது பக்தியின் சக்தி வாய்ந்த ஒளியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக கருதப்படுகிறது. பிற தெய்வங்களின் சந்நிதிகளை பார்த்தோம் என்றால் கோவில் வளாகத்தில் விநாயகர், முருகன், பார்வதி மற்றும் பிற இந்து கடவுள்கள் மற்றும் தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயங்கள் தரிசிக்கக்கூடியதாக இருக்கும். கற்சிற்பங்கள், கிரனைட் சுவர்களில் செதுக்கப்பட்ட சிக்கலான விவரங்களை கொண்ட பல புராண காட்சிகள் மற்றும் புனித சின்னங்களை நீங்கள் கண்டு மகிழலாம். கோவிலின் கோபுரத்தில் உயர்ந்த நுழைவாயிலில் வண்ணமயமான தெய்வங்கள் மற்றும் புராண உயிரினங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது கோயிலின் வளமான இந்து பாரம்பரியத்தின் ஒரு பார்வையை வழங்குகிறது. இந்த கோயிலில் பல விசேட கண்காட்சிகளும் நிகழ்வுகளும் நடைபெறும். மகா சிவராத்திரி இது மிகுந்த உற்சாகத்துடன் இங்கு கொண்டாடப்படும் ஒரு விழாவாக கருதப்படுகிறது. இந்த வருடாந்த திருவிழாவில் சிறப்பு பூஜைகள், ஊர்வலங்கள் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெறும். தீபத் திருவிழாவான தீபாவளியின் போது கோவிலில் ஆயிரக்கணக்கான எண்ணெய் விளக்குகளால் உயிர் பெற்று ஒளி மற்றும் பக்தியின் மயக்கும் காட்சியை நீங்கள் கண்டு களிக்கலாம். இங்கு சிறப்பு சடங்குகள் மற்றும் பூஜைகள் ஆண்டு முழுவதும் கோவிலில் நடைபெறும். அடுத்ததாக இந்த சிவாலயத்துக்கு முன்பு அமைந்திருக்கும் புனித அந்தோனியாரின் ஆலயம் பற்றி அறிவோம். இலங்கையில் கொழும்பு உயர்மறை மாவட்டத்தில் உள்ள ஒரு ரோமன் கத்தோலிக்க தேவாலயம் இந்த புனித அந்தோனியார் ஆலயம். இது கொழும்பு 13 கொட்டாஞ்சேனை கொச்சிக்கடை என்ற இடத்தில் அமைந்துள்ள ஒரு தேவாலயம். பாதுவா புனித அந்தோனியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ள தேவாலயமாகும். இந்த தேவாலயம் ஒரு தேசிய ஆலயம் மற்றும் சிறிய பசிலிக்காவாக நியமிக்கப்பட்டிருந்தது. புனித அந்தோனியாரின் நாக்கின் ஒரு சிறிய துண்டு ஒரு சிறப்பு நினைவு சின்னத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இது தேவாலயத்தின் நுழைவாயிலில் புனிதரின் சிலையுடன் ஒரு கண்ணாடி பெட்டியில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கான திருவிழா ஜூன் மாதம் 3ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 13ஆம் திகதி பெருவிழாவாக நடைபெறும். அன்றைய தினம் புனித அந்தோனியாரின் உருவச்சிலை வீதிகள் தோறும் திருவிழாவாக எடுத்து செல்லப்படும். அந்த நேரத்தில் கத்தோலிக்க மதத்தினர் மட்டுமன்றி ஏனைய மதத்தவரும் இந்த கோயிலின் இந்த விழாவுக்கு கலந்து சிறப்பிப்பார்கள். நாங்களும் ஒவ்வொரு வருடமும் இந்த புனித அந்தோனியாரின் திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கிறோம். சிறுவயது முதலே நானும் பெற்றோர்களுடன் இந்த விழாவிற்கு நாங்கள் செல்வது வழக்கம். இங்கு வந்து நீங்க நிறைய பேர்களை நீங்கள் வந்து சந்திக்கக்கூடியதாக இருக்கும். பல நிகழ்ச்சிகள் நடைபெறும். உணவுகள் பரிமாறுவார்கள்.
சிற்றுண்டி சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கும். ஒரு திருவிழா என்றால் உங்களுக்கே தெரிந்திருக்கும் எவ்வளவு சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் அந்த நிகழ்வு அமையும் என்று. அதே போன்று இந்த அந்தோனியாரின் திருவிழாவானது பல மதத்தவரை ஒன்று சேர்க்கும் ஒரு பெருவிழாவாகவே நான் கருதுவேன். கொட்டாஞ்சேனை பகுதியில் சுற்றிலும் பல பூங்காக்கள் அமைந்திருந்தது. முக்கியமாக சொல்லப்போனால் விகாரமாதேவி பூங்காவை குறிப்பிடலாம். இது முன்னர் விக்டோரியா பூங்கா என்று அழைக்கப்பட்டது. இலங்கையில் தேசிய அருங்காட்சியகத்துக்கு அடுத்ததாக கொழும்பில் அமைந்துள்ள ஒரு பொது பூங்கா இது. இது கொழும்பு துறைமுகத்தின் மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய பூங்காவாகும். காலனித்துவ கால டவுன் ஹால் கட்டிடத்திற்கு முன்னால் அமைந்துள்ள இந்த பூங்காவிற்கு துட்டுகெமுனு மன்னரின் தாயார் ராணி விஹாரமாதேவியின் பெயரிடப்பட்டது. இலங்கையில் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது சார்ல்ஸ் ஹென்றி டிசொய்சா கொழும்பு நகருக்கு நன்கொடையாக வழங்கிய நிலத்தில் இந்த பூங்கா கட்டப்பட்டுள்ளது. மேலும் விக்டோரியா மகாராணியின் நினைவாக விக்டோரியா பூங்கா என்று பெயரிடப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது இந்த பூங்காவை தளமாக கொண்ட ஆஸ்திரேலியா 17வது படை பிரிவுடன் இது பிரிட்டிஷ் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டது. போருக்கு பிறகு பூங்கா 1959ஆம் ஆண்டு மீட்கப்பட்டு பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டது. இந்த பூங்காவின் ஒரு பகுதி சிறுவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கும். அங்கு அவர்களுக்குரிய விளையாட்டுகள், வினோத நிகழ்ச்சிகள் போன்றவை நடைபெறும். மற்ற பகுதியில் பெரும்பாலானவர்கள் உடற்பயிற்சி செய்வதற்காகவோ, காதலர்களை சந்திப்பதற்காகவோ, கூட்டமாக சேர்ந்து உணவு உண்டு மகிழ்வதற்காகவோ இந்த பூங்காவுக்கு அடிக்கடி வருவது வழக்கம். இறுதியாக நாம் பார்க்க போவது கால்ஃபேஸ் கிரீன் எனும் காலி முகத்திடலை பற்றி. தற்போது காலி வீதிக்கும் இந்திய பெருங்கடலுக்கும் இடையில் 5 ஹெக்டேர் ரிப்பன் பற்றையாக உள்ளது இந்த இடம். இது கொழும்பில் உள்ள மிக பெரிய திறந்த வெளியாகும். குழந்தைகள், விற்பனையாளர்கள், இளைஞர்கள், காதலர்கள், காத்தாடிகளை பறக்க விடுபவர்கள், மகிழ்விப்பவர்கள் மற்றும் திறந்த வானத்தின் கீழ் கடலுக்கு அடுத்ததாக தங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபட விரும்புபவர்கள் என்று அனைவரும் ஒன்று கூடும் ஒரு பிரபலமான இடமாகும் இது. சனி மற்றும் ஞாயிறு மாலைகளில் இவ்விடம் கூட்டமாக இருக்கும். நிறைய சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருவார்கள். இங்கு பலவிதமான உணவுப் பொருட்களை நீங்கள் சுவைத்து மகிழலாம். சமைத்த நண்டுகள், இறால் வடை, மிளகு மற்றும் உப்பு சேர்த்த மாம்பழ துண்டுகள், அது தவிரவும் பல உணவுகள் இங்கு உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த பலவிதமான உணவுப் பொருட்களை ருசித்து கொண்டு இந்த கடற்கரையில் இருப்பதே ஒரு அலாதி பிரியம் என்று சொல்லலாம். எனக்கு எப்போதுமே கடலை கண்டால் ஒரு பிரியம் அதிகம். அதிலும் இந்த ஞாயிறு சனி எங்களுக்கு விடுமுறையானதால் நான், எனது தோழி மற்றும் அனைவரும் இங்கு சென்று புகைப்படங்கள் எடுப்பது, இந்த கடல் அலைகளில் பாதங்களை நனைத்து மகிழ்வது, சிரித்து மகிழ்வது என்று நிறைய நிகழ்வுகள் என் மன கண் முன்னில் வந்து செல்கின்றன. இந்த காலி முகத்திடலில் பல குறத்தி பெண்கள், குறி சொல்லும் பெண்களை காணக்கூடியதாக இருக்கும். அவர்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள். வந்து உங்கள் கையை நீட்டுங்கள், நான் உங்களுக்கு குறி சொல்கிறேன் என்பார்கள். இதில் எவ்வளவு தூரம் உண்மை இருக்கிறதோ என்று எனக்கு தெரியாது. நானும் என் தோழிகளும் கூட பல முறை இந்த குறி சொல்வதை கேட்டுள்ளோம். அதற்கான கட்டணங்களை நாங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் குறி சொல்ல தொடங்குவார்கள். சொல்ல தொடங்கிவிட்டு அதற்குரிய பரிகாரங்களை சொல்வார்கள். நீங்கள் இதை செய்யுங்கள், அதை செய்யுங்கள் என்று சொல்வார்கள். இதற்கு இவ்வளவு கட்டணம் என்று சொல்வார்கள். இது போன்ற நிகழ்வுகள் பலவும் அங்கு நடக்கும். இந்த குறி சொல்வது எவ்வளவு தூரம் அதில் உண்மை அடங்கி இருக்கிறது, அவர்கள் உண்மையாகத்தான் கூறுகிறார்களா என்று எனக்கு சரியாக தெரியாது. என்றாலும் சில விஷயங்களை யோசித்து பார்க்கும்போது சில விஷயங்கள் அது நடந்திருக்கின்றது, பல விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கின்றது. நீங்களும் இந்த காலிமுக திடலுக்கு போனால் இந்த குறத்தி பெண்களிடம் குறி கேட்டு பாருங்கள். சில நேரங்களில் அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையக்கூடும், பலிக்கவும் கூடும் என்று நான் நினைக்கிறேன். இன்று இந்த ஊர்கோலம் நிகழ்ச்சியூடாக கொழும்பு கொட்டாஞ்சேனையில் அமைந்துள்ள பல ஸ்தல விவரங்கள் மற்றும் ஏனைய விவரங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டுள்ளேன். இவை அனைத்தும் உங்களை கவர்ந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் அன்புடன் ஶ்ரீதேவி அருளானந்தன். நன்றி நேர்களே, வணக்கம்.